ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கிரகணம் என்பது அறிவியலில் மட்டுமன்றி ஆன்மீகத்திலும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என வருடத்திற்கு நான்கு அல்லது ஐந்து கிரகணங்கள் நிகழும். கிரகணம் நிகழும் சமயத்தில் அனைத்து கோவில்களிலும் நடை சாத்தப்பட்டிருக்கும். கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால் இந்த சமயத்தில் மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்று சில விதிமுறைகள் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவற்றை முறையாக பின்பற்றுவதால் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். இந்த ஆண்டு கடைசி கிரகமாக சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. அன்றைய தினம் மாலை அமாவாசை ஆகும். இதில் மற்றுமொரு சிறப்பு என்னவென்றால், ஆண்டில் இரவு பகல் இரண்டும் சமமாக இருக்கும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. இதனால் அன்றைய தினம் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் கடக்கும்போது பிறை வடிவில் சூரியனை காண முடியும். இந்த நாளில் சூரிய கிரகணம் மாலை அமாவாசையும் வருவது மற்றும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். கிரகணத்தன்று தர்ப்பணம் கொடுக்கலாமா, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம், இந்த நாளில் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று பற்றி தெரிந்து கொள்ளலாம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ உள்ள சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி இரவு பத்து ஒன்பது மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரை கிரகணம் தொடர உள்ளது. நள்ளிரவு ஒன்று பதினொன்று மணிக்கு கிரகணம் உச்சமடையும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. இதனால் மாலை அமாவாசை விரதமிருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை சூரிய உதயத்திற்கு பிறகு ஆறு மணிக்கு முதல் பதினோரு மணி வரையிலான நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். இரவு ஒன்பது முப்பது மணிக்கு முன்னதாக விரதத்தை நிறைவு செய்து விட வேண்டும். அதே சமயம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி பண்டிகை துவங்குகிறது. இதனால் கொலு வைக்கும் சிலரும் அமாவாசை அன்றே சில பொம்மைகளை எடுத்து வைக்கும் வழக்கம் இருக்கும். ஆனால் அமாவாசை அன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அன்றைய தினம் கொலு பொம்மைகள் அடுக்குவதை தவிர்க்க வேண்டும்.
செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை கிரகணம் நிறைவடைந்ததும் மஞ்சள் மற்றும் கல் உப்பு கலந்த நீரில் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வழக்கமான பூஜைகள் நிறைவு செய்த பிறகு கொலுப்படிகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மைகள் வைக்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையிலேயே அமாவாசை திதியும் நிறைவடைகிறது. அதனால் சூரிய கிரகணம் நிகழும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று பகலிலும் இரவிலும் மந்திர ஜபம் செய்வது சிறப்பு. கிரகணம் நிகழும் நேரத்தில் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி நம்முடைய கோரிக்கைகள் ஒரு பேப்பரில் எழுதி அது விரைவில் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.